Hi hello, இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, கோல்டு வாங்குறதுக்காக ஷாப் கிளம்பிட்டோம். இதுக்கான விளாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. கூட அம்மாவையும் கூட்டிகிட்டு போகிறேன். தம்பி குளிக்க வச்சதும் தூங்கிட்டான். அதோட தூக்கத்துலேயே அவனை தூக்கிட்டு போயிட்டுருக்கோம். பஸ்ஸை விட்டுருவோம்னு நினச்சோம். வேக வேகமாக கிளம்பி வந்து பஸ்ஸை பிடிச்சாச்சு. பஸ்ஸில் ஏறியுமே தம்பி தூங்கிட்டே தான் வந்தான். அப்படியே பஸ்ஸு போயிட்டே இருக்கக்குள்ளே பக்கத்து ஊரில் திருவிழா, ஆடி மாதம் சாமி தூக்குற திருவிழா நடந்துச்சு. அப்படியே அதனால் பஸ்ஸு டிராஃபிக் ஆகிட்டு பஸ்ஸை நிறுத்திட்டாங்க. ஏன்னா சாமி ஆப்போசிட்டில் ரெடி பண்ணி அதை ஊர்வலம் கொண்டு போகிறதுக்காக அங்கே நிறுத்தி வச்சுருந்தாங்க. அப்புறம் சாமி ரெடியாகி அந்த சைடில் போயிட்டுருக்கும்போது பஸ்ஸை எடுத்துட்டாங்க. பஸ்ஸுக்குள்ளே இருந்துட்டு எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டே இருந்தாங்க. ஓகேங்க, நாங்கள் ஷாப்புக்கு போயிட்டு நாங்கள் என்ன வாங்கினோம், எவ்வளோக்கு வாங்கினோன்றதை உங்கள்கிட்ட டீட்டெயிலாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இதில் கிடைக்கலாம். எல்லா டிசைனுமே நல்லா இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் எது ஓகேவாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்ருந்தோம். கோல்டு ரேட்டு குறைஞ்சிருக்குன்னதும் நிறைய கூட்டமாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டே போனோம். அந்தளவுக்கு கூட்டம் இல்லை, ஃப்ரீயாக தான் பார்த்துட்டு வந்தோம்.
அதான் எடுக்கணும்.
எதுன்னு காட்டு, எதுன்னு காட்டு.
எதை காட்டு, எதை காட்டு, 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 காட்டு. எதை எடுக்கணும் அம்மாவுக்கு?
பக்கத்தில் தம்பியும் செயின் எனக்காக செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்ருந்தோம். இந்த மாடல் தான் ரொம்ப நாளாக எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதனால் போனதுமே இந்த மாடல் தான் எடுத்துக்கிட்டேன். நாங்கள் 2 பவுனில் தான் பார்க்கறதுக்கு போயிருந்தோம். அதனால் 2 பவுனில் இருக்கிற செயின் தான் காமிச்சிட்டு இருந்தாங்க. அடுத்தது இந்த செயினை போட்டு பார்த்தேன். இது கொஞ்சம் நீளமாக இருந்துச்சு, தாலி செயினுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. அப்புறம் எனக்கு அந்த செயினை விட மனசே வரல. அதனால் அதையும் எடுத்து எது நீளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டுத்தையும் சேமாக போட்டு பார்த்துட்ருந்தேன். அது இதை விட கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. எதை எடுக்கிறதுனே எனக்கு தெரியல. எல்லாமே நல்லா இருந்துச்சு. நிறைய மாடல்ஸ் காமிச்சாங்க. எல்லா மாடல்ஸுமே பிடிச்சிருந்துச்சி. சரி ஓகே, நம்மளுக்கு எது செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் எடுத்து பார்த்துட்ருந்தேன். என்னடா இவ பண்ணிகிட்ருக்கான்னு சொல்லிட்டு தம்பி என்னையே பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் தான் அவனை பார்த்தேன். பார்த்துட்டு நல்லா இருக்கா இது அப்படின்னு கேட்டேன். ம் அப்படின்னு சொன்னான். அப்புறம் ஃபைனல் பண்ணியாச்சு. ஃபைனலாக ஒரு செயினை சூஸ் பண்ணி பில் போட்டோம். அப்புறமா நாங்கள் பழைய நகையை கொடுத்துட்டு தான் புதுசாக எடுக்கிறதுக்கு வந்திருந்தோம். பழைய செயின் அறுந்துடுச்சு. அந்த செயினை வந்து வெயிட் பார்க்குறதுக்கு அம்மாட்ட கொடுத்து விட்டேன். அது வரைக்கும் நான் அங்கே இருந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
அம்மா போய்ட்டு அதை வெயிட் செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக உங்களுக்கு இந்த செயின் எடுக்கிறீங்க ஓகேனா இதை போய் நீங்கள் வந்து பத்தர்கிட்ட கொடுத்து அதை அழுக்கு எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு பத்தர் இருக்கிற இடத்துக்கு போயிட்டுருந்தோம். எங்களுக்கு முன்னாடி தம்பி நடந்து போயிட்டுருந்தான். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே ஆல்ரெடி ஒருத்தவங்களுக்கு பண்ணிகிட்டு இருந்ததால் நாங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். அம்மா மட்டும்தான் உள்ளே போயிருந்தாங்க. நானும் தம்பி வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கான ஒர்க்கை முடிச்சுட்டு அப்புறம் எங்களோட செயினை வாங்கிக்கிட்டாங்க. எங்களோட செயினை வாங்கி அதில் இருக்க அழுக்கு எடுக்கிறதுக்கான ப்ராசஸிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தம்பி வெளியில் நின்றுட்டு வாமா உள்ளே போகலாம் உள்ளே போகலான்னு கூப்பிட்டுட்டே இருந்தான். நம்ம இங்கேயே வெயிட் பண்ணான்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி பக்கத்துலேயே நிற்க வச்சுட்டு நாங்கள் வெளியிலே தான் நின்றுட்டுருந்தோம். அழுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வெயிட் போட்டு பார்த்தாங்க. அப்போ வந்து அம்மா தான் போயிருந்தாங்க அந்த வெயிட் செக் பண்ணுறதுக்கு. அப்போ நான் போகல பக்கத்தில். அப்போது ஒரு வெயிட் இருந்துச்சு. அழுக்கு எடுத்து முடித்ததுக்கப்புறம் அதில் வந்து நான் 640 மில்லி நினைக்கிறேன், அவ்வளோ தூரம் குறைஞ்சிச்சின்னு சொல்லிட்டாங்க. அழுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி இருந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாரி ஒரு ரேட் போட்டிருந்தாங்க. அப்புறம் அந்த 640 மில்லி குறைஞ்சதுக்கப்புறம் ரேட் கம்மியாயிடுச்சு. அதுக்கேற்ற மாரி ரேட்டை குறைச்சிட்டாங்க. நான் எடுக்கணும்னு நினச்சதே வேறு செயினுங்க. ஆனால் எனக்கு வேறு செயின் தான் அமைஞ்சது. பரவாயில்ல, அதுவும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் அதை வாங்கிட்டோம். நான் தான் செலக்ட் பண்ணேன், எனக்கு தான் பிடிச்சிருந்துச்சி. அம்மாட்ட கேட்டேன், அம்மா உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அதை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதுவே நீ எடுத்துக்கோ, உன்னோட செலெக்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் தம்பியும் நிறைய பார்த்து அம்மா இதை எடுத்துக்கோ இதை எடுத்துக்கோன்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தான். அப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு நான் செலெக்ஷன் பண்ணி நான் தான் சூஸ் பண்ணேன் அந்த செயினை. கோல்டு எடுக்கிறதுன்றது இந்த காலத்தில் சும்மாவா சொல்லுங்கள்.
கும்பிடு. போய் கும்பிட்டுட்டு வா போ.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. எல்லா கலெக்ஷனுமே நல்லா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் கவர் பண்ணிகிட்டு இருந்தேன் எல்லாத்தையும். இது வந்து அழுக்கு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் வெயிட் செக் பண்ண வீடியோ. அழுக்கு எடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது கூட சின்ன சின்னதாக அறுத்துட்டு இருந்ததெல்லாம் வச்சுருந்தேன். அதெல்லாம் நெக்ஸ்ட் எடை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பில் கவுண்டரில் போய் அமௌண்ட் பே பண்ணிகிட்ருந்தோம். அங்கே அமௌண்ட் பே பண்ணிவிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுக்க எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. வீடியோ எடுக்கக்குள்ளே அம்மா கொஞ்சம் கையை ஃபோன் கேமராலே வச்சுட்டாங்க போல், பார்க்கல. ஃபைனலாக வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு தம்பிக்கு கொலுசு பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸ்டெப்ஸில் இறங்க மாட்டேன்னு சொல்லிட்டான் தம்பி. அதனால் அம்மா கையை பிடிச்சி அழைச்சிட்டு போயிட்டுருந்தாங்க. நடக்க பயந்தான். அதுக்கப்புறம் போய் தம்பிக்கு கொலுசு பார்த்துட்டு இருந்தோம். இந்த கொலுசு நல்லா இருக்கா கரெக்டாக இருக்கான்னு சொல்லி போட்டு பார்த்தோம். அது கரெக்டாக தான் இருந்துச்சு. அந்த அளவுலேயே நெக்ஸ்ட்டு வேறு கொலுசு காமிக்க சொல்லி பார்த்துட்ருந்தோம்.
அவனுக்கு ரொம்ப குஷியாயிடுச்சு கொலுசு பார்த்ததும். அவன் ஏறி நில்லு கொலுசை போட்டு பார்க்கலான்னு சொன்னதும் ஜாலியாக ஏறி செப்பலெல்லாம் கழட்டிட்டு நின்று காமிச்சிட்டு இருந்தான். அவனுக்கு சந்தோஷம் தாங்கலை. அவன் ஹாப்பியானது எங்களுக்கு செம்மையாக ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மெட்டி உடஞ்சிருச்சுன்றதால ஒரு மெட்டி எடுக்கலான்னு சொல்லிட்டு மெட்டி பார்த்துட்ருந்தேன். நான் வந்து சிம்பிளாக கேட்டிருந்தேன், அவங்க இந்த மாடலில் காமிச்சாங்க. சரி இதில் ஏதாவது ஓகேவா இருக்கான்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்துட்ருந்தேன். அப்புறம் தான் நான் கேட்ட அந்த சிம்பிளாக இருக்கிற மாடல் காமிச்சாங்க. இந்த மாடல் தாங்க ரொம்ப நாளாக நான் தேடிட்டு இருந்தேன். கடைசியில் இது வந்து சைடு கால் மெட்டி அப்படின்னு சொன்னாலே கொடுப்பாங்களா, நான் போய் ரிங் மாடல் ரிங் மாடல்னு சொல்லி கேட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக எங்கள் அம்மா இந்த மீனை பார்த்துட்டு இந்த மீனை எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் தம்பிக்கு கொலுசு வந்து அவனோட பழைய கொலுசெல்லாம் நான் வச்சுருந்தேன். பாப்பாவோட பழைய கொலுசு, அவனோட பழைய கொலுசு, இறந்து போனது அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் நாங்கள் நெக்ஸ்ட்டு இதை வாங்கினோம் புதுசாகவே. நெக்ஸ்ட்டு திரும்பவும் பழைய நகை அந்த கொடுத்ததெல்லாம் வெயிட் செக் பண்ணாங்க.
என்ன வேணும்?
அதை வெயிட் செக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க.
என்ன வேணும்? எது வேணும்?
அதுக்குள்ளே தம்பி வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அம்மா அங்கே பாரு இங்கே பாருன்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தான். நெக்ஸ்ட்டு அப்புறம் புது கொலுசோட வெயிட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பில் பே பண்ணோம். அப்புறம் பில் பே பண்ணதும் திருகாணியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பில்லை சைன் போட்டு அவங்க வந்து எங்கள்கிட்ட அதை பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவ்வளோதாங்க. நாங்கள் போயிட்டு செயின் மேலே எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு தம்பிக்கு வந்து ஒரு கொலுசும் எனக்கு ஒரு மெட்டியும் எடுத்துகிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு திரும்பிட்டோம். பஸ்ஸில் ஹாயாக வேடிக்கை பார்த்துட்டே வந்தாங்க. வீட்டுக்கு வந்துட்டோங்க. இப்போ வந்து நாங்கள் எடுத்த அமௌண்ட் எவ்வளோ, இதெல்லாம் எவ்வளோ ஆச்சுன்றதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். சில்வர் வந்து நாங்கள் வாங்க போகிற அன்றைக்கி என்ன ரேட் இருந்துச்சுன்னா 87 ரூபா 50 பைசா இருந்துச்சு. இப்போ கொலுசு அடுத்தது நான் எடுத்தது வந்து ஒரு கொலுசும் ஒரு மெட்டியும் எடுத்தேன். அதோட அமௌண்ட் வந்து 6,953 ரூபா கொலுசு, 297 ரூபா மெட்டி. இதெல்லாம் டேக்ஸ் அமௌண்ட் எல்லாம் ஆட் பண்ணால் 7,121 ரூபா வருது கொலுசு மட்டும். அந்த மெட்டி வந்து 305 ரூபா வருது. இந்த டோட்டல் அமௌண்ட் ரெண்டும் சேர்ந்து 7,316 ரூபா. நாங்கள் பழைய வெள்ளி நகை கொடுத்துருந்தோம். அதில் வெயிட்டை பொறுத்து அதுக்கான அமௌண்ட்டை கழித்து எவ்வளோ வருதுன்னா மேலே வந்து 150 அமௌண்ட் கேட்டாங்க. 150 அவங்க கேட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து 100 தான் கொடுத்தோம். அதோட வெள்ளி வாங்கின ரேட்டு நாங்கள் எவ்வளோ கொடுத்தோன்றது முடிஞ்சிச்சு. அடுத்தது நாங்கள் வந்து செயின் வாங்கினோம்ல, எந்த செயின் வாங்கினோன்றதை இப்போ நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த செயின் தான் நான் வாங்கினேன். ஆல்ரெடி நான் போட்டு பார்த்துருப்பேன், அங்கே வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த செயின் தான் நான் வாங்கினேன். நாங்கள் வாங்குகிற அன்னைக்கு கோல்டோட ரேட் என்னென்னா 6,400 ரூபா ஒரு கிராம் இருந்துச்சு. நாங்கள் வாங்கினது வந்து நான் 2 பவுனில் வாங்கியிருந்தோம். அதோட அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா 1,12,441 ரூபா ரேட்டு. டேக்ஸ் அமௌண்ட் சேர்த்து 1,15,815 ரூபா. பழைய நகையோட அமௌண்ட்டு போக மேலே 18,000 ரூபாய் நாங்கள் கொடுத்தோம். மதியம் சாப்பிடவே இல்லையா, பசியில் பிஸ்கட் சாப்பிட்ருந்தாங்க தம்பி வீட்டுக்கு வந்து. அவ்வளோதாங்க இந்த விளாக். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.